Dinner சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, என்னென்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெனு செக் பண்ணி பார்க்கலாம். ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அனலைசிஸ் போடுவோம். எல்லாமே நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. இங்கே காப்பர் வெசில் வச்சுருக்காங்க, ட்ரிங்கிங் வாட்டர். பரவாயில்ல, சூப்பர், நல்லாயிருக்கு உள்ளே பார்க்கறதுக்கு எல்லாருமே. ஏதோ அவரை பெல்லா மேலா என்னவோ எழுதியிருக்காங்க, என்னன்னு புரியலையே. இங்கே இருக்கு, இவர்கிட்ட கேட்டு பார்ப்போம். ஏதோ அவரை பெல்லா மேலான்னு இருக்கு, அப்படின்னா என்னது?
இது அவரபெல்ல மேலா. இது நம்ம கன்னடா நேம். இது கன்னடா நேம்.
கன்னடாவா? ஓகே, சரி,
நமக்கு வந்து இப்போ ஒன் வீக் ஃபெஸ்டிவல் போட்டிருக்கிறாங்க.
ஓகே,
அவ அவரை பெல்லனா நம்ம அவரைக்கால் அந்த மொச்சை இருக்குல்ல, பச்சை மொச்சை, அது அந்த மொச்சை, அந்த கொட்டை, அந்த பச்சை பட்டாணியோட அந்த ஃபெஸ்டிவல்.
சரி,
அதில் நம்ம நிறைய டிஷ்ஷஸ்லாம் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, ஓ சரி சரி சரி
அதில் நீர் தோசை வித் அவரைக்காய் குழி, குழின்னா அந்த குருமா, உசிலினா சுண்டல், அவரைக்கால் அந்த மொச்சை பட்டாணியில் சுண்டல் பண்ணியிருப்பாங்க.
சரி சரி,
இது உப்பிட்டுனா காரப்பாத்து உப்புமா, நம்ம உப்புமா இருக்குல்ல, அதை அங்கே உப்பிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, சரி சரி,
அடுத்து தோசை. இது இந்த அவரைக்கால் தோசை தான் என்ன இருக்குல்ல, பார்க்குறதுக்கு பீஸா மாதிரி இருக்கும், நல்லா ஸ்பைஸியாக ஸ்பைஸியாக இதெல்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், பீஸா மாதிரி தான் இருக்குது, பயங்கரமாக இருக்கு போலயே. சரி
அடுத்து அக்கி ரொட்டி. அக்கி ரொட்டினா அரிசி மாவில் அந்த மொச்சை போட்டு பண்ணுறது.
சரி,
கட்லெட், நம்ம நார்மல் கட்லெட், அந்த பொட்டேட்டோ அதெல்லாம் போட்டு அந்த பட்டாணி போட்டு பண்ணுறது.
ஓகே
ப்ளஸ் வடை, நம்ம மசால் வடை மாதிரியே அவரைக்காய் அந்த இது அந்த மொச்சை போட்டு பண்ணுற மசால் வடை. இது ஒன் வீக், இந்த ஒன் ஃபெஸ்டிவல் ஒன் வீக் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. ஸோ இது அவரக்காய் ஃபெஸ்டிவல்.
செவன்டீன் அவரைக்காய் ஃபெஸ்டிவல், அவரபெல்லே, அவரபெல்லே மேலா ஆ ஃபெஸ்டிவல்.
இது என்னது? அவரபெல்லி மேளா. அவரே பெல்லி மேலானா அவரக்காய் ஃபெஸ்டிவல். சூப்பர்ண்ணா, ட்ரை பண்ணி பார்க்கலாம். எது ட்ரை பண்ணலாம்ண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, என்னோட ஸ்பெஷல் இதுதான்.
எது ட்ரை பண்ணலாம்?
பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆ, அவரக்காய் தோசை பீஸா மாதிரி இருக்கும்.
இது பீட்சா, அவரக்காய் பீட்சான்னு வச்சுக்கலாமா இது?
அவரக்காய் தோசை ஸ்பைஸியாக அப்படியே வச்சுக்கலாம், ஸ்பைஸியாக இருக்கும்.
சரி, ஓகே, சரி, ஆர்டர் பண்ணுறேன். Okay, thank you அண்ணா. அந்த அவரக்காய் பீட்சாக்கு ஒன்று கொடுங்க. அவரக்காய் பீட்ஸா இருக்குல்ல, புரியல உங்களுக்கு? அவரக்காய் தோசை. அவரு புதுசா? ஓகே, அவரக்காய் தோசை, அவரக்காய் தோசை ஒன்று கொடுங்க.
அவரக்காய் தோசை.
ஆமாம்மா,
அதை பற்றி சொல்லுங்க.
ஆ ஒரு ஒன்று.
இல்லை, அப்படி இல்லை.
வேற என்ன சாப்பிட்லாம்? ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்களேன், நிறைய லிஸ்ட் இருக்கு. அவரக்காய் தோசை ஒன்று, கட்லெட் ஒன்று சொல்லலாமா?
கட்லெட் சொல்லலாம். கட்லெட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சரி
அவரைக்காயில் வந்து நம்ம உள்ள பொட்டேட்டோ அதெல்லாம் போட்டு பண்ண மாதிரி வடை அதே மாதிரி மசால் வடைன்னு சொல்லுவோம்ல, நம்ம நார்த் மாதிரி சைடில் அது மாதிரி அவரைக்காயில் பண்ணுவாங்க.
சரி சரி சரி, ஆமாம், அவரைக்காய் வடை.
அவரைக்காயில் அவரைக்காய் வடை அதுவும் சூப்பராக இருக்கும்.
சரி சரி, ஓகே,
அதுவும் நீர் தோசை வந்து கர்நாடகா, இது ஆக்சுவலி கர்நாடகா ஸ்டைல் பேஸ் எல்லாமே.
சரி,
அவரைக்காய் இது வந்து கர்நாடகா பேஸில் நீர் தோசை ப்ளஸ் அவரைக்காய் புள்ளி, புள்ளினா குருமா, அவரைக்காயில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி அது அது நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே,
அதுவும் நீங்கள் சாப்பிட்லாம்.
சரி, ஓகே,
எல்லாமே சாப்பிடலாம். சாப்பிட டெய்லி ஒரு நாள் ட்ரை பண்ணால் கூட சாப்பிட்டு பார்க்கலாம். அது மாதிரி வடை ஷுவராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக, ஓகே. ஸோ சார் வந்து என்னை அவரைக்காய் தோசையும் அவரைக்காய் கட்லெட்டு ட்ரை பண்ண சொல்லியிருக்காரு. நல்லா இல்லைன்னா உங்களை தான் சார் கேட்பேன்.
ஆனால் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவரக்காய் தோசை, அதாவது அவரக்காய் பீட்ஸா ஆர்டர் பண்ணியிருக்கேன், பார்ப்போம்.
இனிமே நானே சொல்லுவேன்.
என்னண்ணா பிஸ்கெட்டா?
பிஸ்கட் மாதிரி இது வந்து உங்களுக்கு பசர். உங்க தோசை உங்க தோசை ரெடி ஆகணும், இதுல சவுண்ட் வரும்.
பஸரா? என்ன சவுண்ட் வரும்?
பீப் பீப் சவுண்ட் வரும், ப்ளஸ் வைப்ரேட் ஆகும்.
அப்படியா? எதுக்குண்ணா இப்படி?
உங்க ஆர்டர் நீங்க இதில் வெயிட் பண்ண வேண்டாம்ல. நீங்க தோசை ரெடி ஆனதுக்கப்புறம் வந்தா போதும்.
ஓகே
நீங்க அங்கே டேபிள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கலாம்.
ஓகே ஓகே, செம்மையாக இருக்குண்ணா. Okay super. இதில் சவுண்ட் வரும்ன்றாங்க, லைட் எரியுது, என்னன்னே தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். பயங்கரமாக இருக்குது. நம்ம ஆர்டர் ரெடி ஆயிடுச்சுன்றாங்க, போய் செக் பண்ணி பார்க்கலாம். கட்லெட் எனக்கா? ஃபார்மி கட்லெட் எனக்கா? Okay, thank you. First அவரக்காய் கட்லெட் கிடச்சிருக்கு, சாப்பிட்ருவோம் ஃபஸ்ட்டு கட்லெட்டை, அப்புறம் தோசையை செக் பண்ணலாம். சூப்பராக இருக்குது கட்லெட். நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்க.
கீழே ஒருத்தர் சேகரன் வந்திருக்காரு. நம்ம ஆஃபீஸ் கூட்டிட்டு போய் அவர் கொடுக்குற பேப்பரை வாங்கி
நம்ம ரெகுலராக சாப்பிட்ற கட்லெட் மாதிரி இல்லை, இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே அடுத்த பீப் சவுண்ட் கேட்குது, செக் பண்ணி பார்ப்போம். தோசை ரெடின்னு நினைக்கிறேன், செக் பண்ணிட்டு வரேன். தோசை ரெடி. தோசை டோக்கன் வேணுமா? சரி, பீப் சவுண்டு கேட்டுச்சுன்னு வந்துட்டேன். டோக்கன் கண்டிப்பாக வேணுமா? சரி, கொண்டு வரேன். டோக்கன் கொடுத்தா தான் தோசை தருவேன்ட்டாங்க. இந்தாங்க. அதுவும் வேணுமா? சாப்பிட்டு தந்துடுவா? Okay, thank you. ஆக்சுவலாக அவங்க இதை தான் திருப்பி கேட்டிருக்காங்க. நான் போய் பில்லை போய் கொடுத்துருக்கேன். தோசை வந்துருச்சு. நிஜமாலே அவரைக்காய் பீட்சா மாதிரி தான் இருக்குது, அவரைக்காய் தோசை மாதிரி இல்லை. இப்போ கட்லெட் இருக்குது, தோசை இருக்குது. கட்லெட்டா தோசையா, கட்லெட்டோ தோசையா, அப்படி கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சரி, சாப்பிட்டு பார்க்கலாம். பீஸா தோசை சாப்பிட்றேன். ம், அடிப்போலி செம்மையாக இருக்குது. நான் கூட ஏதோ ரொம்ப ஸ்பைசியாக இருக்க போதுன்னு நினச்சேன். பார்க்க தான் கலர் அப்படி இருக்குது, பட் செம்ம டேஸ்ட்டு. ரீசெண்டாக பெங்களூர் போயிருந்தேன், அங்கே கூட இந்த ஃபுட்டு கிடைக்கல. நம்ம ஊரில் சென்னையில் கிடச்சிருக்கு.
செம்ம டேஸ்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். வீடியோ எடுத்தது போதும்னு நினைக்கிறேன். போய் சாப்பிட்ற வேலையில் ஈடுபடுறேன். நமக்கு சோறு தான் முக்கியம். கரெக்டு தானே சார்? நீங்கள் சொன்னது பளிச்சிருச்சு சார்.
சரிங்க சார்,
செம்மையாக இருந்துச்சு சார், சூப்பராக இருந்துச்சு.
Thank you.
அடுத்து ஏதாவது சாப்பிட்லான்னு வந்துட்டேன். அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டேன் சார்.
அடுத்த ரவுண்டு இதே அவரைக்காயில் போகிறீங்களா? இல்லை நம்ம அவரைக்காயில் வேறு என்ன?
வேறு அவரைக்காய் தான் சார். இனிமேட்டு அவரைக்காய் தவிர வேறு எதுவும் கிடையாது, அப்படி இருக்கு.
அவரைக்காய் இதை சாப்பிட்டு பாருங்க.
வேறு ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்க சார்.
வேறு தோசை சாப்பிட்டு பாருங்களா?
என்ன சாப்பிட்லாம்?
உப்புமா, உப்புமா அது அக்கி ரொட்டி, இது கூட நல்லாயிருக்கும்.
இப்போ தான் நான் தோசை கட்லெட் சாப்பிட்டேன்.
அவரைக்காயில்
சின்னதாக ஏதாவது ஒரு ஐட்டம் சொல்லுங்கள் சார்.
சின்னதானா நீங்கள் அவரைக்காய் வடை இருக்கு இருக்கு அவரைக்காய் வடை இருக்கு.
அவரைக்காய் வடை இருக்கா? இருக்குமா? ஓகே, ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி, அடுத்த ரவுண்டுக்கு வந்துட்டேன். அவரைக்காய் வடை வாங்கிடலான்ட்டு. அவரைக்காய் வடை ஒன்று கொடுங்கண்ணா. ஆ, அவரைக்காய் வடை லாஸ்ட்டில் இருக்கா? சரி, லாஸ்ட்டில் இருக்குன்ட்டாங்க. அக்கா அவரைக்காய் வடைக்கா. அவரைக்காய் வடை ஆர்டர் பண்ணிட்டேன். செல்ஃபோனில் இன்ஸ்டாகிராம், யூடியூப் செக் பண்ணுறதுக்கு பதிலாக இதை பார்த்துட்ருக்கேன் ஆவலா. எப்போ இதில் பீப் சவுண்ட் கேட்கும், எப்போ வடை வாங்கலாம்னு வெயிட் பண்ணுறேன். ஓ கமான், பீப் சவுண்டே கேட்கல, ஆனால் அவரைக்காய் ரெடின்ட்டாங்க. பேட்ரி தீர்ந்துருச்சோ? Okay, thank you. முக்கியமான ஒரு ஐட்டம் கேட்காம மறந்துட்டேன், இப்போ கேட்டுருவோம். ஜெயின் சாம்பார் இருக்கா? ஜெயின் சாம்பார், ஜெயின் சாம்பார் கொடுங்க. ஓகே, சூடா ஜெயின் சாம்பார் வந்திருக்கு. ஜெயின் பொடி இருக்கா? ஜெயின் பொடி இல்லை. சரி, ஓகே. அதான் வரிசையாக அடுக்கி கொடுத்துருக்காங்க அவரைக்காய். ஸோ அடுத்து வந்து இது வந்து ஜெயின் சாம்பார். இங்க பாருங்க, வந்தே பாரத்தில் ஜெயின் ஃபுட் தரேன்னு ஏமாற்றி நம்ம ஊர் ஃபுட்டை கொடுத்துட்டாங்க. ஜோக்கில் சொல்லுவாங்கள்ல, மாப்பிள்ள நாட்டுக்கோழின்னு சொல்லி போண்டா கோழி கொடுத்துட்டான்ட்டு, அந்த மாதிரி ஜெயின் ஃபுட்டுன்னு சொல்லி நம்ம ஊர் ஃபுட்டை கொடுத்துட்டாங்க. ஆனால் பட் இங்கே ஜெயின் சாம்பார் கிடச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஜெயின் சாம்பார்.
வாழைப்பூ வடை, பீட்ரூட் வடைலாம் சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவரைக்காய் வடை சாப்பிட்றேன். நல்லாயிருக்கு. சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி, டொமேட்டோ சட்னி எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, திருப்பியும் அங்கே போய் உட்கார போகிறேன் நான். செகண்ட் ரவுண்ட் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட வேண்டியது. சாப்பிட்டாச்சு, இது மட்டும் இருக்குது.
நல்லா இருக்கா?
சார் சூப்பராக இருக்குது சாப்பாடு. இது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா?
இதுதான் இதுதான் நம்ம மெயின்.
என்ன சார் சொல்கிறீங்க? இதான் ரொம்ப மெயினாக தரமாட்டேன்றாங்க.
இது இருந்தால் தோ தோசைக்கு இதுதான் வச்சு கொடுப்போம்.
சரிங்க சார், வீடியோலாம் எடுக்கிறேன், இது தரமாட்டீங்க. அடுத்து பீப் சவுண்ட் கேட்டால் வந்துடலான்னு பார்த்தேன் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்கு.
சார்ட்டை கேட்போம், அந்த ஜெயின் சாம்பார்னா என்னன்னு கேட்போம். சார், ஜெயின் சாம்பார்னா என்ன?
ஜெயின் சாம்பார்னா வித்தவுட் ஆனியன் கார்லிக். மண்ணுக்கு கீழே இருக்குன்னா for example carrot, potato, ginger இதெல்லாம் ஜெயினில் வரும். ஆனால் இங்கே ஜெயின் சாம்பாருன்னா without onion garlic.
ஓ, So without onion garlic தான் ஜெயின் சாம்பார். சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஓகே சார், செம்ம சார், ஆனால் ஃபுட்டு எல்லாமே செம்ம. ஓகே, ஸோ விடைபெறுகிறேன். ஹோட்டல்லேருந்து கிளம்புறேன். ஹோட்டல் பேர் பார்த்துக்கோங்க, Sashwatha Café. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் மட்டும் இருக்குது, அவருக்கு கேட்டுருவேன்.
சார் சொல்லுங்க.
சார் சூப்பராக இருந்துச்சு சார், ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே,
ஒரே ஒரு டவுட் மட்டும் கேட்டுக்கலாமா?
சொல்லுங்கள் சார், கேளுங்க.
எல்லாமே அவரைக்காயில் கொடுத்தீங்க, இந்த தண்ணி மட்டும் அவரைக்காய் தண்ணியாக கொடுக்கலையே.
ஆ ஓகே, அவருக்கு கொடுத்துடலாம் சார், நிச்சயமாக கொடுத்துடலாம்.
கொடுத்துட்றேன். ஸோ அவரைக்காய் தண்ணி கொடுக்குறேன்ட்டாங்க, குடிச்சிட்டு நான் கிளம்பலான் இருக்கேன். Bye bye.